ராசிபுரத்தில் பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்ய எதிர்ப்பு வலுத்து வரும் நிலையில் ராசிபுரம் பேருந்து நிலைய மீட்பு கூட்டமைப்பு சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் கௌரி சங்கர். கௌரி சங்கர், விவரம் என்ன?
ராசிபுரம் புதிய பஸ் நிலையம் அணப்பாளையம் பகுதிக்கு மாற்றம் செய்யப்படுவதாக நகரமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட முதல் அனைத்து கட்சி கூட்டமைப்பும் மற்றும் வணிகர் சங்க கூட்டமைப்பும் இது சம்பந்தமாக மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இந்த நிலையில் அந்த கூட்டமைப்புகள் நடத்திய கூட்டத்தில் ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன் முதல் தீர்மானமாக இந்த கடையடைப்பு போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று ராசிபுரம் முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். ராசிபுரம் பகுதியின் மக்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் இந்த அணப்பாளையம் பேருந்து நிலைய திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அனைத்து கடைகளும் தற்போது பூட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக கடைவீதி, பூக்கடை வீதி, நகைக்கடை வியாபாரி சங்கம், சிறு குறு வணிகர் சங்கம் என அனைத்து கடை கடைகளும் தற்போது முழுவதுமாக பூட்டப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவையான பால் கடை மற்றும் மருந்து கடைகள் மட்டும் தற்போது ராசிபுரத்தில் இயங்கி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.